வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z JOBSில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா company name Korean based M N C கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு வேகன்சி மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரியில் வேலைவாய்ப்பு. இது போல் தொடர்ந்து ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. என்ன படிச்சிருக்கணும், அதாவது குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து படித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆட்டோமொபைல் செக்டார்லேயோ இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டார்லேயோ இல்லை நான் வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு இப்போது இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுனாலும் உங்களை ட்ரைனிங் கொடுத்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு. அவங்க மட்டும் தான் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ள முடியும். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் நீங்கள் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் பிடிச்சது போக உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய, அதாவது நீங்கள் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணி மாதம் டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்டுக்கு கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதற்கான ரெண்ட் அமௌண்ட்டும் மந்த்லி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் மாதம் உங்களுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னால் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், ஆவடி, அம்பத்தூர், கோயம்பேடு, பூந்தமல்லி, காஞ்சிபுரம், ஐயப்பந்தாங்கல் இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா டிஸ்பிளேல காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z JOBSில் வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.